First எபிசோடில் கர்நாடக மாநிலத்தின் பெலகாவி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற முனவள்ளி கிராமத்தை பற்றியும் அப்புறம் நாங்கள் விசிட் பண்ண கோவில்களை பற்றியும் பார்த்தோம் இல்லையா? இந்த வீடியோலையும் நீங்கள் பார்க்கறதுக்கு நிறைய இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாதாமி குகை கோவிலை பார்த்து முடிச்சுட்டு அந்த வெயிலேயே அப்படியே ட்ராவல் செஞ்சு பனசங்கரி அம்மன் கோவிலுக்கு வந்தோங்க. பாதாமி குகை கோவிலுக்கு கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்குங்க இந்த பனசங்கரி அம்மன் கோவில்.
Banashankari Amman temple.
இந்த கோவில் ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்ததுன்னும் சாளுக்கியர்கள் ஆட்சி காலத்துல கட்டப்பட்டதுன்னு சொல்றாங்க. சாளுக்கிய மன்னர்களின் காவல் தெய்வம் தான் சக்தியான பனசங்கரி அம்மன் தெய்வம். இந்த கோவில்ல ராகு கால பூஜை தாங்க ரொம்ப விசேஷமானது. இந்த மாவட்டத்திலேயே ஆயிரம் ஆண்டுகள் பழமையான நிறைய கோவில்கள் இருக்குங்க. அப்படி ஒரு கோவிலுக்கும் போயிட்டு அடுத்து நாங்கள் டிராவல் செஞ்சு போனது ரொம்பவே அழகான அற்புத கட்டிடக்கலைக்கு பெயர் போன பட்டதக்கல் கோவிலுக்குங்க.
Tired tired tired, ரொம்ப டயர்டு, முடியல.
யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்டதுங்க இந்த பட்டதக்கல் கோவில். இந்த பட்டதக்கல் கோவில் கிபி எழுநூற்று நாற்பதாம் வருஷம் ராணி லோக மகாதேவியால கட்டப்பட்டதுங்க. பல்லவ மன்னர்களை வென்ற தனது கணவர் இரண்டாம் விக்ரமாதித்யனின் வெற்றியின் நினைவாக அவர் இந்த கோவிலை நிர்மாணிச்சிருக்காருங்க.
கோவிலோட கட்டிடக்கலையை வியந்து பார்த்துக்கிட்டே இருந்தோங்க. அங்கே பார்த்தா கொஞ்சம் பேர் உட்காந்துக்கிட்டு லைவாக படம் வரைஞ்சிட்டு இருந்தாங்க. அது அவங்களுக்கு ஒரு லைவ் எக்ஸ்பீரியன்ஸ்க்காகவாங்க. நிறைய வெளிநாட்டினரும் இருந்தாங்க. சாளுக்கியர்களால் நிர்மாணிக்கப்பட்டது இந்த பட்டதக்கல் கோவில். பட்டதக்கல் அப்படின்னா முடிசூட்டுக்கல் அப்படின்னு பொருளுங்க. இந்த பட்டதக்கல் கோவில் மலப்பிரபா நதிக்கரையில் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு புனித தலமாகவும் கருதப்பட்டு வந்தது.
ಇಲ್ಲಿ ಬಾಟ್ಲಿ
ನಿಂತೇನ್ ಬಾ.
ಫ್ಲವರ್ ಲವಿಂಗ ಮೈಕಲ್ ಮದನ ಕಾಮನ ಫ್ಲವರ್ ಯಾಕೆ ನನ್ನ ಬಿಟ್ಬಿಟ್ಟು ಹೋದಿ?
ಏನಿದು?
ಓ ಓ ಸೌಕಾಶ್ ಬಾ, ಸೌಕಾಶ್. ಎಷ್ಟು ಲಗು ತಿನ್ಬಿಟ್ಟಲ್ಲ ನೀನು.
பத்தாம் நூற்றாண்டுல ராஷ்டிரகூடர்கள் இந்த பகுதியை கைப்பற்றும் வரைக்கும் சாளுக்கியர்கள் பட்டதக்கல்ல நீண்ட காலம் ஆட்சி செஞ்சாங்க. மொத்தம் பத்து கோவில் இருக்குங்க. ஒன்பது இந்து கோவில், ஒரு ஜெயின் கோவில், எட்டு கோவில் ஒரே இடத்துலையும் மீதி ரெண்டு மட்டும் கொஞ்சம் தூரத்துலையும் இருக்குங்க.
ಬಾ, ಬಿಸಿ ಇದೆ ಬಾ ಅದು.
இவ்வளோ பெரிய கோயில் நம்ம மகாபலிபுரத்தில் இருக்குல்ல கடற்கரை கோயில், அதே மாதிரி தாங்க இருக்குது. அது வந்து பல்லவர்கள் கட்டினது, இது வந்து சாளுக்கியர்கள் கட்டினது. ஒரே நாளில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு பிளேஸ் கவர் பண்ணியிருக்கோம். செம்ம டயர்டு. ஆனால் வந்து வர்த்திட். அவ்வளோ அழகான கோவில்கள், அவ்வளோ அழகான குடைவரை கோயில்கள், அழகாக அந்த குகையிலெல்லாம் வரைஞ்சிருக்கோம். நம்ம அஜந்தா எல்லோரால தான் பார்த்துருக்கோம். இங்கே வந்து இருக்குங்கிறது பதாமியில் இருக்குங்கிறது இங்கே வந்து பார்த்த பிறகு தான் தெரிஞ்சுது. ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறவங்களுக்கு வர்த்திட். நாம் இவ்வளோ தூரம் வந்து பார்ப்போமான்னு தெரியாது. ஏன்னா வந்து நிறைய ஹோட்டல்ஸு ஸ்டே பண்ணுறதுக்கு அந்த மாதிரியெல்லாம் வசதிகள் இல்லை. பக்கத்தில் எங்கேயாவது ஸ்டே பண்ணிவிட்டு தெரிஞ்சவங்க வீட்லேயோ தெரிஞ்சவங்களோட இடத்துலையோ ஸ்டே பண்ணிவிட்டு அப்புறமா இங்கே ஒரு ரவுண்டு காரில் வந்தால் தான் வந்து நம்மளால் சமாளிக்க முடியும். ஏன்னா ஃபுட்டு ரொம்ப கஷ்டமான விஷயம். நம்ம வீட்டிலேருந்தே கட்டிட்டு வந்துடணும். எங்கேயாவது ரொம்ப ரேராக தான் ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது.
அந்த கோவில்களின் அழகை நாங்கள் பார்த்து உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டது கொஞ்சம் தாங்க. நேரில் நீங்களே போய் ஒரு விசிட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அதோட வைபே தனிதாங்க.
ஒரு நாள் பத்தாதுங்க, பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகழகாக இருக்கு.
மேலே ಬಂತೈಚಿನ ಚೆನ್ನಾಗ மேலே ಬಂತೈತಿ.
ம்.
ಏನದು?
ನಂದಿನಾ?
ನಂದಿ ಮೂಗ್ ಹೋಗ್ಬಿಟ್ಟು.
ನಂದಿ ಮೂಗು.
ನಂದಿ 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 ಮೇಲೆ.
ಬಿಟ್ಟಿ ಸಾವಕಾಶ.
Hi Anna, Hamsadhwani.
Hi hi hi, welcome to like and subscribe and
Like ah welcome to Hamsadhwani's channel.
channel and subscribe and bell.
Bye.
Bye.
இருங்க இருங்க, வீடியோ இன்னும் முடியலைங்க. மறுநாள் காலையில் சாப்பாடெல்லாம் கட்டி எடுத்துக்கிட்டு ஓப்பன் வண்டியில் சஹானா, அவங்க அம்மா, அவங்க அம்மாவோட ஃப்ரெண்டு, அப்புறம் எங்கள் அக்காவோட பேத்தி ஹம்சத்வனி, எனக்கும் பேத்தி தாங்க, எல்லாரும் அவங்களோட வயக்காட்டுக்கு போனோங்க.
ஓடுற வண்டியிலேயே அசால்ட்டா நிப்பான்டா இந்த கில்லி.
Hi.
ಒಂದೇ ಮಗು ಮಹಾ.
சஹானா வீட்டு நிலம் பார்க்க வந்தாச்சு. அந்த பக்கத்துலேருந்து இந்த பக்கம் வரைக்கும் அவங்க நிலம் தாங்க. இப்போ முதல்ல போய் சாப்பிட்றலாம் வாங்க.
எட்டு ஏக்கர் நிலத்தில் தென்னை, பப்பாளி, மா, வாழை, எலுமிச்சை, சப்போட்டா, நெல்லிக்காய்னு நிறைய மரங்கள் வச்சுருக்காங்க. அப்புறம் கரும்பு நாற்றுக்கு விட்டுருக்காங்க. கொஞ்ச நாள் கழித்து நாற்று எடுத்து ஃபுல்லாக நடவு செஞ்சுருவாங்களாம்.
ஃபென்டாஸ்டிக். இப்போ பாபு சார் கொடுக்குறது.
பார்க்கும்போதே எப்படி டெண்டர், குடிக்க குடிக்க வந்துட்டே இருக்கு.
ಗೋವಿಂದ ಹರ ಗೋವಿಂದ ವೆಂಕಟರಮಣ ಗೋವಿಂದ.
ಈ ಕಡೆ ತಿರ್ಗೋ,
ಅಲ್ಲಿ ನೋಡಿ ಫೋಟೋ ಹೊಡಿತಾನೆ.
ಈ ಕಡೆ ತಿರುಗಿ ಆಡು.
ಹಾಡಿ ಹಾಡು. ಅಲ್ಲೇ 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 ನಿಂತ ಕೂತಾಡಲ್ಲಿ.
கட்டி எடுத்துக்கிட்டு வந்த சாப்பாட்டை எல்லாருக்கும் சஹானா பரிமாறினாங்க. எல்லாரும் சேர்ந்து வயக்காட்டில் உட்காந்து சாப்பிட்டது ரொம்பவே புது அனுபவமாக இருந்துச்சுங்க. சாப்பிட்ட பிறகு அப்படியே வயலில் கொஞ்ச நேரம் காலை நீட்டி உட்காந்து படுத்து ரெஸ்ட் எடுத்துட்டு வயக்காட்டை ஒரு சுற்றி சுற்றி வந்தோங்க. அவங்க வளர்க்குற கோழி, காளைகள், பசுமாடு, கன்றுக்குட்டி எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக கிளம்புனோங்க.
ಬಿಡು ಬಿಡು.
இந்த பயணத்தில் நாங்கள் கற்றுக்கிட்டது ஒன்று இருக்குங்க. அது என்னென்னா, கண்டிப்பாக டெய்லி கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணணும்.
ಕೈ
இல்லைன்னா at least half an hour வாக்கிங்காவது போகணும். ஏன்னா நான் சொல்கிறது கரெக்டு தானே?
ಹೊಂಟೆ ನೋಡಿ ಮತ್ತೆ.
இந்த வீடியோ அல்டிமேட்டாக இருந்திருக்கும். உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும். ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துக்கோங்க. பட் உங்களால் வர முடியுமா, நம்மளாலெல்லாம் திருப்பி இந்த இடத்துக்கு வர முடியுமான்னு தெரியாது. பட் இயற்கை அழகும் நம்ம நாட்டிலையும் இந்த மாதிரியெல்லாம் இருக்குன்னு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சுஜாதா பாபு. பாய்.